பெருமையோடு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். எங்கள் மாவட்டத்தின் சார்பில், எங்களுடைய அமைச்சர் அவர்களுடைய சார்பில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஊரா வீட்டு பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம் பிள்ளை தானா வளரும்னு கிராமத்தில் ஒரு பழமொழி இருக்கு. இன்றைக்கு நத்தம் சட்டப்பேரவை தொகுதியில் அதிமுக உறுப்பினர் அண்ணன் விஸ்வநாதன் அவர்கள் இருந்தாலும் எங்கள் மாவட்டத்திலே நத்தம் தொகுதியில் மட்டும்தான் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இல்லாமல் இருந்தது. மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களும் உணவு அமைச்சர் அவர்களும் நாங்கள் எல்லாம் வைத்த கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு முதலமைச்சர் நத்தம் தொகுதிக்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை அறிவித்திருக்கிறார். நான் ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றேன். எங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 99% கல்லூரிகள் அனைத்தும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தலைவர் கலைஞர் அவர்களால், திராவிட மாடல் நாயகர் அண்ணன் தளபதி அவர்களால் கொண்டு வரப்பட்டது என்கிற வரலாற்று செய்தியை நான் இங்கே பதிவிட விரும்புகின்றேன். குடிமைப்பணி தேர்வுகளில் ஏற்கனவே முதன்மை தேர்வுக்கு தயாராகிற 1000 பேருக்கு 7500 ரூபாய் வழங்கப்பட்டுக் கொண்டிருந்தது. அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு 25,000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வந்தது. இன்றைக்கு நேர்முக தேர்வுக்கு தயாராகிறவர்களுக்கு 50,000 வழங்கப்படும் என்று இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். ஆக இதையெல்லாம் எதை காட்டுகிறது? இதெல்லாம் எதை காட்டுகிறது? ஒரு சமூகம் அடுத்த தலைமுறை அறிவோடு அவன் வளர வேண்டும் என்பதை காட்டுகிறது. ஆக இது ஒரு புறம். இன்றைக்கு இன்னொரு செய்தி, ஒரு இனிப்பான ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேல் வசிக்கும் தகுதியுடைய குடும்பங்களுக்கு, அதே போன்று மாவட்ட தலைநகரின் 16 கிலோமீட்டர் சுற்றளவிற்குள் உள்ள பகுதிகள் மற்றும் நகராட்சி பேரூராட்சியினுடைய 8 கிலோமீட்டர் சுற்றளவிற்குள் உள்ள பகுதிகளில் வீட்டுமனை ஒப்படை வழங்க விதிக்கப்பட்ட தடையாணை ஒரு முறை தளர்வு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் 5 ஆண்டுகளுக்கு மேல் வசிக்கும் மக்களுக்கு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறீர்கள். நான் ஒரே ஒரு கோரிக்கையை வைக்கின்றேன். தலைவர் கலைஞருடைய ஆட்சியில திண்டுக்கல் நகரத்திலே, கொடைக்கானல் நகரத்திலே அன்றைக்கு ஆயிரக்கணக்கான பேருக்கு வழங்கப்பட்ட பட்டாக்கள் இன்னும் அதை ஏ ரெஜிஸ்டரில் கணக்கில் ஏற்ற முடியாத நிலை இருக்கிறது. அதற்கு ஒரு சிறப்பு குழுவை நியமித்து அவர்களுக்கும் உரிய அந்த உரிமையை வழங்க நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, கொடைக்கானலை பொறுத்தளவில் 30 ஆண்டு காலமாக அங்கே மாஸ்டர் பிளான் கிடையாது. பழைய உள்ளூர் திட்டங்களின் அடிப்படையில் வீடுகளை கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அவர்களுடைய வீடுகள் இன்றைக்கு விதியை மீறிய கட்டிடங்களாக இனம் காணப்பட்டு நீதிமன்ற வழக்குகள் முடிந்து இன்றைக்கு நம்முடைய அரசின் செயலாளர் நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறது. அரசு முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி இருக்கிறது. நான் இந்த அரசினிடத்திலே பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புவது, ஒன் டைம் ரெகுலரைசேஷன் என்கிற ஒரு திட்டத்தை கொடைக்கானலுக்கு வழங்கி அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் காத்திட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, அது மட்டுமல்ல, ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் திறமையான மாணவர்கள் உலக புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்களில் கல்வி கற்கும் வாய்ப்பை வழங்க அண்ணல் அம்பேத்கர் அயலக உயர்கல்வி திட்டத்தின் கீழ் 65 கோடியை இந்த அரசு இன்றைக்கு வழங்கியிருக்கிறது.
எல்லாவற்றையும் விட சிறந்த அறிவிப்பு எதுவென்று சொன்னால், மாற்றுத்திறனாளிகளுக்கும் அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும் எப்படி பெண்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் சட்டம் கொண்டு வந்து அவர்களை இன்றைக்கு அமர வைத்து அழகு பார்த்துக் கொண்டிருக்கிறோமோ, அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கும் அந்த அங்கீகாரத்தை இந்த அரசு வழங்கும் என்று முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, 100 ஏக்கர் பரப்பில் சூலூர் பகுதியில், கொங்கு மண்டலத்திலே, மேற்கு மண்டலத்திலே எதிர்க்கட்சி தலைவர் இங்கே இருந்து கேட்டிருந்தால் அது அவருக்கு மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். அண்ணன் வேலுமணி அவர்கள் கேட்டிருந்தால் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். இன்றைக்கு சூலூர் பகுதியில 100 ஏக்கர் பரப்பளவில் செமி கண்டக்டர் இயந்திர தொழில் பூங்காவை முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஒசூர் நாலேஜ் காரிடரை அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நான் இந்த நேரத்தில் ஒன்றை மட்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிதிநிலை அறிக்கையில் வேளாண்மை துறையை பொறுத்தளவில் இன்றைக்கு முதலமைச்சருடைய வேளாண் உழவர் மையங்கள் 1000 உழவர் மையங்கள் அமைக்கப்படும் என்று சொல்லி, அதில் வேளாண் பட்டதாரிகள், வேளாண் துறையிலே பட்டயம் படித்த பட்டயதாரர்கள் அவர்களை ஒருங்கிணைத்து உழவர்களோடு இணைந்து அந்த உழவர் மையங்களை அமைக்க அறிவித்திருப்பது வரவேற்கக்கூடிய ஒன்றாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, மலைவாழ் விவசாய பெருங்குடி மக்களை காப்பதற்கு ஒரு திட்டம், 63,000 உழவர்களை அதிலே ஒருங்கிணைத்து ஒரு அற்புதமான திட்டத்தை இன்றைக்கு அறிவித்திருக்கிறீர்கள். 1.81 லட்சம் பேருக்கு 4 ஆண்டுகளில் இலவச மின் இணைப்புகளை வழங்கி விவசாய பெருங்குடி மக்களை காப்பாற்றி இருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, விவசாயிகள் அவர்களுடைய நிலத்திலேயே விதைப்பண்ணை அமைத்து அவர்கள் உருவாக்குகிற விதைப்பண்ணைகளை, விதைகளை அரசே கொள்முதல் செய்யும் என்கிற ஒரு திட்டம் வரவேற்கக்கூடிய ஒன்றாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. வேளாண் பெருங்குடி மக்கள் அவர்கள் உழவு செய்து அவர்கள் விளைநிலங்களில் பெறுகிற அந்த விளைபொருட்களை அவர்கள் நுகர்வோருக்கு வழங்க 4000 நடமாடும் விற்பனை மையங்களை வழங்குவோம், அது விவசாயிகளுக்கு வழங்குவோம் என்று அறிவித்திருக்கிறீர்கள். அதனை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு பார்க்கிறேன். ஒரே ஒரு செய்தி, இந்த நிதிநிலை அறிக்கையை, இந்த நம்முடைய வேளாண்மைத்துறை உழவர் நலத்துறை நிதிநிலை அறிக்கையை ஆங்கில பத்திரிகைகள் எப்படி பாராட்டி இருக்கிறது என்று சொன்னால், The Times of India, Tamil Nadu budget balances development and welfareism, targets fiscal deficit of 3% என்று சொல்லியிருக்கிறது. அதே போல Deccan Chronicle, development and education stressed in Tamil Nadu budget என்று சொல்லியிருக்கிறது. The Economic Times, Tamil Nadu budget focus on manufacturing and sustainable growth என்று சொல்லியிருக்கிறது. இங்கே கூட பேசுகிற பொழுது சொன்னார்களே, நீங்கள் எப்படி $1 ட்ரில்லியன் அந்த எக்கனாமியை அடைவீர்கள் என்று சொன்னார்கள். சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் இருந்தால் நிச்சயமாக அந்த இலக்கை அடைய முடியும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதைத்தான் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி நான் நிறைவாக வாரி பெருக்கி வளம்படுத்து உற்றவை ஆராய்வான் செய்ய வினை என்கிற குறளை நான் நினைவுபடுத்தி விட்டு விடைபெற எண்ணுகின்றேன். பொருள் வரும் வழிகளை பெருகச் செய்து அவற்றால் வளத்தை உண்டாக்கி அதனால் வரும் இடையூறுகளை ஆராய்ந்து நீக்க வல்லவனே செயலாற்றும் திறனுடைய தலைவர் ஆவார் என்கிற குறளுக்கு ஏற்ப தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நம்முடைய மக்கள் தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்கள் இன்றைக்கு ஒன்றிய அரசு நிதி வழங்குவதில், திட்டங்களை நாம் செயல்படுத்துவதில் எவ்வளவு இடையூறுகளை ஏற்படுத்தினாலும் அத்தடைகளை உடைத்தெறிந்து மக்களாட்சி தத்துவத்தின் மாண்பு நிறைந்த அரசாக நம் தமிழ்நாட்டு அரசை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். தமிழ் உயர்ந்தால் தமிழ்நாடு தான் உயரும், அறிவுயரும், அறமும் ஓங்கும். இமயமலை போல் உயர்ந்த ஒரு நாடும் தன் மொழியில் தாழ்ந்தால் வீழும். தமிழுக்கு பொருள் கொடுங்கள், நிறுவிடுங்கள் தமிழ் பள்ளி கல்லூரி, தமிழ் ஏடு பலப்பலவும் நிலைப்பச் செய்வர் என்ற புரட்சி கவிஞர் பாரதிதாசன் வரிகளுக்கேற்ப தமிழ் மொழியும் தமிழினத்தையும்.